ஓகே, ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கண்களை மூடி செபிப்போம். இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் பேசும்படியாய், இடைபடும்படியாய். துதி பலியை செலுத்த வந்தோம் ஏசையா, உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் ஏசையா. துதி பலியை செலுத்த வந்தோம் ஏசையா, உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் ஏசையா. நீர் உயர்ந்தவர், நீர் வல்லவர், நீர் உயர்ந்தவர், நீர் வல்லவர். இந்த உலகையாளும் தெய்வம் நீரே, இந்த உலகையாளும் தெய்வம் நீரே, இந்த உலகையாளும் தெய்வம் நீரே, இந்த உலகையாளும்
தெய்வம் நீரே.
நல்ல பிதாவே, நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வாசிக்கப்பட்ட வேத வார்த்தை உங்க கரத்தில் ஒப்பு. இந்த வார்த்தை யார் சொல்றாங்க? ஒரு தீர்க்கதரிசி வந்து அருமையாவலே ஆசாட்ட வந்து சொல்லுகிறான். ஆசா அருமையாவலே, நீ ஏழாம் வசனம் படிச்சா அந்த வசனத்தோட விளக்கம் உங்களுக்கு புரியும். ஏழாம் வசனம்.
அக்காலத்திலே ஞான சிருஷ்டிக்காரனாகிய அனனி யூதாவின் ராஜாவாகிய ஆசாவினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீ உம்முடைய தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்,
நீ உம்முடைய தேவனாய கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல்,
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்ட
சீரியாவின் ராஜாவை சார்ந்து கொண்டபடியால்,
சீரியா ராஜாவின் ராணுவம் உமது கைக்கு தப்பி போயிற்று.
ஹல்லேலூயா. இதனால தான் அந்த ஆசா ராஜாவுக்கு என்ன வருது? யுத்தம் வருகிறது. என்ன வருது? யுத்தம் வருகிறது. இன்னைக்கு நம்முடைய அநேகருடைய வாழ்க்கையில ஏன் யுத்தம் வருகிறது? சற்று யோசிக்க வேண்டும். அநேக குடும்பங்களில் ஏன் யுத்தம் வருகிறது? அநேக பிசினஸ்க்குள்ளாக ஏன் யுத்தம் போட்டி வருகிறது? அன்பு தேவனுடைய பிள்ளைக்கு அதை குறித்து சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் சபைக்கு வந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் கூட.